எதுக்கு பூட்டு சக்தி உள்ள சாமியை வச்சு பூட்டுறிய பூட்டு. அவலூர்பேட்டைக்கு பெரியார் வந்து அப்போ தான் பேசுகிறார். அப்போ போய் எல்லாம் நாங்கள்லாம் போனோம், வாங்கி அவர் பேச்சை கேட்டோம். அங்கேருந்து வந்து ஏன் நம்ம கிராமத்தை ஏன் அப்படி ஒரு சீர்திருத்த கிராமமாக ஆகக்கூடாது, ஏன் நம்ம பகுத்தறிவு கிராமமாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி இளைஞர்களை கூப்பிட்டு பேசி அது 30-40 வருஷம் சொல்லி இந்த கிராமத்தை கொண்டு வந்தோம்.
villupuram மாவட்டத்தில் லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து செல்லும் மேல்மலையனூர் அம்மன் கோவிலுக்கு அருகில்தான் கடவுள் மறுப்பு உட்பட பெரியார் கொள்கைகளை மிக தீவிரமாக பேசும் sekkadikuppam கிராமம் உள்ளது. இந்த கிராமத்தில் உள்ள பலரின் வீடுகளில் பூஜை அறை இல்லை. கடந்த 50 ஆண்டுகளாக இங்கு பெரும்பாலான திருமணங்கள் பெரியார் வழியில் சுயமரியாதை திருமணங்களாக நடத்தப்பட்டு வருகின்றன.
பெரியாருடைய கருத்துக்களால் ஈர்க்கப்பட்டவர் அப்பா. அப்பா தான் முதல்ல இந்த ஊரில் சுயமரியாதை திருமணம் பண்ணுறார். அப்பா அம்மாவுடைய திருமணத்துக்கு அடுத்து நடந்த எல்லா திருமணங்களுமே 90 விழுக்காடு எல்லாமே சுயமரியாதை திருமணங்கள் தான்.
ஒரு காதலிச்சு ரெண்டு பேர் வர்றாங்கன்னு சொன்னால் அவங்க இங்கே வருவதே அந்த சாதி மத சடங்குகள் கட்டுமானத்திலிருந்து வெளிப்பட்டு வர்றாங்க. அந்த அவங்க அதை விட்டுட்டு வர்றதே பெரியார் கொள்கை தான்.
பொதுவாக தமிழ்நாட்டில் மாற்று சாதியைச் சேர்ந்தவர்களுக்கு இடையிலான திருமணங்கள் பெரும் போராட்டங்களுக்கு மத்தியில் தான் நடக்கின்றன. ஆனால் பெரியாரின் சாதி மறுப்பு கொள்கையை பின்பற்றும் இந்த கிராமத்தில் பிறந்த மணிகண்டனுக்கு அந்த சிக்கல் ஏதுமில்லை.
இந்த இடத்துல நாங்கள் வந்து ஃபேமிலியாக நாங்கள் வந்து வரும்போது இவரோட எங்களுக்கு தான் பயம், எனக்கு தான் பயம் அதிகமாக இருக்கும். நம்மளை எப்படி ஏற்றுப்பாங்க, நம்ம வேறு கேஸ்ட்லேருந்து வந்திருக்கோம், நம்மளை எப்படி ஏற்றுப்பாங்க, நம்மளுக்கு தான் பயம் இருக்கும். ஆனால் இந்த பயம் வந்து எனக்கு இங்கே இல்லை. அவர் வேறு ஆள், இந்தமாரி வேறு இடத்துல இருந்து வந்த பொண்ணு அப்படிலாம் என்னை யாரும் பார்க்கல. நான் இங்கே சக மனுஷால் மாரி தான் பழகினேன்.
எங்கள் ஆளுங்களை எல்லாம் அந்த கொள்கையில் இருக்கோ ஓரளவுக்கு நம்மளை அந்தளவுக்கு தெரியல. இதே மற்ற ஊராக இருந்தால் கண்டிப்பாக எதனா ஒரு பிரச்சனை பெருசாக நடந்திருக்கும்.
RSS அதை பரபரப்பு பண்ணும்போது பார்த்தா பெரிய வலுவாக இருக்கிற மாதிரி தெரியுது. பெரியாருங்கிறது அறிவியல். இந்த அறிவியலை தடுக்கவே முடியாது.